ஏய், என்னடா இது புது பழக்கம்? அலாரம் அடிச்சு எந்திரிக்கல, அலாரம் அடிச்சு தான் நீங்க எந்திரிக்கல. மவனை இந்த அடிக்கு எந்திரிச்சே ஆகணும்.
எம்மா,
ஏய், அடிச்சு எழுப்புறது அப்ப, கூப்பிடுறது அம்மாவா?
ஏன்பா அப்படி நிமிஷப்படுத்துற? மனுஷன் ஒரு பத்து நிமிஷம் நிம்மதியா தூங்க விட மாட்டியே.
விட்டா பத்து மணி வரைக்கும் தூங்குடா. எங்கடா அவன்? எங்க போனா இவன்? டேய் குப்பா நாய, எந்திரிடா.
Cut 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 cut.
லொட் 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 லொட்.
மாமா,
மாமாவாவது கீமாவாவது இறங்குடா.
ராத்திரி பூரா கதை யோசனை பண்ணிட்டு இப்பதான் தூங்குனேன், அதுக்குள்ள எழுப்பி விட்டீங்களா?
கதை கத்திரிக்காய் எல்லாம் அப்புறமா இருக்கட்டும், முதல்ல வேலையை போய் பாடுறா குப்பா.
மாமா, நீங்க நாயே பையன் வேணாலும் நாற்பது தடவை கூப்பிடுங்க, ஒத்துக்கிறேன். ஆனா குப்பானு ஓட்டியா கூப்பிடாதீங்க. குப்பு ராஜா குப்பு ராஜான்னு அழகா கூப்பிடுங்க, சந்தோஷப்படுறேன்.
குப்பு ராசாவா?
ஆமா, ஏன்னா வருங்காலத்துல ஒரு மிகப்பெரிய டைரக்டரா வந்து இந்த தமிழகத்தை கலக்கு கலக்குன்னு கலக்க போறேன் நான், வச்சுக்கோங்க.
டேய், கலக்குறது அப்புறமா இருக்கட்டும், முதல்ல போய் பல்ல விளக்குடா, கெட்ட வாடை அடிக்குது.
அது உங்க வாய் மாமா. மாமா, அதுக்கு தான் சொல்றேன், டெய்லி நாலு வேலையாச்சும் வழக்குங்க. சொன்னா கேக்குறீங்களா
டேய் போயிரு, கொன்னே போட்டுருவேன்.
மாமா?
போடா போ. டேய், நீ என்ன நமாஸ் படிக்கிறியா?
ஐயோ, பெரிய லொல்லா போச்சு.
எந்திரா போ. Bomb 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 bomb. வாங்கடா, இந்தாங்க கஷாயம் சாப்பிடுங்க.
இதெல்லாம் எங்களுக்கு தேவையாப்பா?
டேய், இத வாரத்துக்கு மூணு நாள் சாப்பிட்டா முகம் களையா இருக்கும், உடம்பு இரும்பு மாதிரி இருக்கும்.
பொண்ணுக்கு ஈய மாதிரி போகும்.
அது எப்படியோ போகட்டும். உங்க அப்பா retired military officer major Chandrakant. நான் எப்படி இருக்கிறேன், நீ எப்படி இருக்கணும்?
மாமா, நான் தெரியாம தான் கேக்குறேன். நீங்க மிலிட்டரி மேனு, இவன் உங்க பையன். நீங்க கொடுக்கலாம், அவன் குடிக்கலாம். நான் ஏன் குடிக்கணும், என்ன ஏன் டார்ச்சர் பண்றீங்கன்றேன்.
டேய், அத குடிச்ச டார்ச்சர் இன்னையோட போயிடும். விளக்கெண்ணைய கொடுத்த ஒரு வாரத்துக்கு டார்ச்சர் ஆயிடும், நாரிடுவேன்.
மாப்பிள, மாமா மத்திய சிறைச்சாலையில ஜெயிலரா இருக்க வேண்டியவரா. படாத பாடுபடுத்துறாரப்பா.
ஹண்ட்ரட்.
Two hundred, three hundred. டேய் என்னடா பண்ற?
நான் மித்ராசனம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Don't touch disturb.
ஆ, எதிர் வீட்டில் ஒரு அருமையான ஃபிகர் எக்ஸசைஸ் பண்ணுது.
பிகரா பொண்ணா?
ம் ம்
ஆ, எங்க?
ஏடா உனக்கு பாக்குறதுக்கே இருக்குது.
மாப்பிள சும்மா கிளம்பு கொண்டேன்.
ஏய், அந்த பொண்ணோட கழுத்து கீழே கவனி.
எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்ல. ஒரு டைரக்டர் தேவை, ஒரு பொண்ணோட முகம் மட்டும்தான். Don't disturb.
அது இல்லடா, கழுத்துல ஒரு கேட், ஒரு பூனை தொங்குது பாத்தியா?
பூனையா? எங்க? ஆமா,
சரியா?
டேய்,
ஐயோ,
எக்ஸசைஸ் பண்ண சொன்னா அங்க என்னடா பாத்துட்டு இருக்கீங்க?
பூனை மாமா, பூனை.
பூனையா? எங்கேயும் காணுமே.
ஹிட்லர் கொடுங்கோல் ஆட்சி புரிந்தார். நாட்டு மக்களின் சுதந்திரம் பறிபோனது. வீட்லயும் ஹிட்லர் எனும் கொடுங்கோலன் துர்மரணம் அடைந்தான்.
டேய், என்னடா படிக்கிற?
உங்க வரலாறு தான் இல்ல, ஹிட்லர் வரலாறு.
ஆ, ஒழுங்கா படி. நான் பாண்டிச்சேரி வரைக்கும் போயிட்டு சாயந்தரம் வந்துடுறேன். ஆமா, இன்னைக்கு காலேஜ் லீவ் தானே?
ம்
படிக்கிற, சாப்பிடுற, தூங்குற, பக்கத்திலே போய்க்கோ.
ம்
ஆமா, அந்த குரங்கு எங்க?
நான் இங்கதான் இருக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் பேசுறத நான் டாப் வாங்கில இருந்து நோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
டேய், என் தங்கச்சி உன்னை பெத்ததுக்கு ஒரு குரங்கு பெத்திருக்கலாம்டா. ஆத்திர அவசரத்துக்கு வித்த காட்டி பொழைச்சுக்கலாம். அப்பா, அவனையும் கொஞ்சம் பாத்துக்குப்பா. எங்கேயாவது கீழே விழுந்து கையை காலை உடைச்சுக்க போறான். அப்புறம் அப்படி இப்படி எல்லாம் பண்ண முடியாது. அதான்.
எப்பா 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 எப்பா, எங்க ரெண்டு பேரையும் பூட்டிட்டு போறீங்களா?
என்னடா,
திடீர்னு வீடு வீடு பாத்தீங்கன்னா நாங்க என்ன பண்றது?
நூத்தி ஒண்ணுக்கு டயல் பண்ணுங்க, ஃபயர் சர்வீஸ் வந்து உங்களை காப்பாத்திரும்.
அவங்க வரத்துக்குள்ள எங்களுக்கு என்ன ஆகி போச்சுன்னா?
நான் வந்து பாத்துக்கிறேன்டா.
எதுக்கு எதாவது வந்து போயிருக்குன்னு பார்க்கவா?
போங்கடா போக்கத்த பசங்களா. நீ வண்டி எடு.
பத்து வருடங்களுக்கு பிறகு இந்த குப்புராஜாவின் கால்கள் மீண்டும் கிராமத்து மண்ணில் பதிகின்றன. நகரத்து காற்றையே சுவாசித்துக் கொண்டிருந்த இந்த குப்புராஜா கிராமத்து மண் வாசனையை சுவாசிக்க வந்து கொண்டிருக்கின்றார்.
ஏய், அங்க என்னடா தனியா நின்னு யோசிக்கிறேன்?
இந்த மண்ணோட வாசனை என்னோட கலைதாகத்தை தூண்டுது.
கொஞ்சம் வாயில போட்டு தண்ணியை குடி. அடி வாங்க போறா வாடா.
ஆஹா, அந்த காலத்து கவிஞரெல்லாம் இயற்கையை பெண்ணோடு ஒப்பிடுவாங்க. அது எவ்வளவு தூரம் உண்மைங்கிறது இப்ப கண் கூட பாக்குறேன். கார்மேகங்கள் தான் உந்தன் கூந்தலோ, அதனிடையே பிரகாசமாய் ஜொலிக்கும் சூரியன் தான் உந்தன் முகமோ. அடடா, அந்த குன்றுகளுக்கு நடுவே ஓடும் சிற்றோடை தான் உந்தன் தாவணியோ. மொத்தத்தின் உந்தன் அழகு என்னை அள்ளி அணைத்து முத்தமிட தூண்டுகிறது.
யோ, என்ன கிண்டலா பண்றீங்க?
ஏமா நீங்க என்ன எங்களுக்கு அத்தை பொண்ணா மாமன் பொண்ணா உங்களை கிண்டல் பண்றதுக்கு? அவன் ஏதோ செழுமையா இருக்கிற மலை மடுவை பத்தி வர்ணிக்கிறான், உங்களுக்கு என்ன கோவம் வருதோ தெரியலையே.
எங்களை வர்ணிக்கிறது வேற வர்ணிச்சுட்டு மலை மடுன்னு சமாளிக்கிறியா?
யாரு நாங்க உங்களை வர்ணிக்கிறோமா? ஏய் கொடுமையா இல்ல இது? ஏமா உங்க வீட்டு கண்ணாடியில உங்களை முன்னாடி பின்னாடி எல்லாம் பாத்துக்கிறீங்களா?
அவ்வளவு திமிரா? எந்த ஊரியா உங்களுக்கு?
கலைஞனுக்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
மறுபடியும் கிண்டலா? உங்களை சும்மா விடக்கூடாது. கன்சாமி அண்ணே, முன்சாமி அண்ணே, நாங்க குளிக்கிற இடத்துல இந்த பசங்க வந்து கலாட்டா பண்றாங்க.
ஏய், யாராவது பொண்ணுங்க குளிக்கிற இடத்துல கலாட்டா பண்றது
என்னன்னு பாக்கலாம். டேய் ஆள் வச்சு தான் குளிக்கிறாங்க.
மாப்பிள, என்ன விட்டு ஓடுறா நீ?
ஓடியாது ஓடியாது. ஏய் பாத்து பாத்து பாத்து.
எரும முண்ட பரதேசி, இப்படி குடிச்சு வந்து சைக்கிள மோதிய சைக்கிளுக்கா பிறந்திருக்க நீ?
விடு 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 விடுறா.
விடு மாப்பிள, அடிச்சனா.
இல்ல வேணாம் விடு.
ஏய், நான் யார் தெரியுமில்ல?
யாரா?
ஏ ஏ ஏ ஓடியா.
என்ன சொன்ன?
டேய் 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 வாயா வாயா வாயா.
ஏய்க்கா உள்ள கைய விடுற? ஏப்பா, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அண்ணன் மாதிரி பழகி இருக்குமா, உள்ள கைய விடுற நீங்க?
ஏய் பேசாத, குத்திர போறேன் கம்முடா.
அப்படி இல்ல மாப்பிள, பேசி இருக்கும்போது கைய.
பாப்பா.
ஆ பாலு மாப்பிள, சாராயம்டா, ஊரல் சரக்கு. ஒரு ரெண்டு ரவுண்ட் அடிப்போம்டா.
ஏய் ஏற்கனவே ஒரு ரவுண்ட் அடிச்சு தான் இப்ப ஊரெல்லாம் ரவுண்ட் அடிச்சுக்கிறோம். வா போலாம்.
மாப்பிள இரு மாப்பிள.
டேய்
பங்காளி, சாராயம் எங்க வைக்கிறாங்க?
நம்ம தோப்புலதான்.
மாப்பிள ஒரு ரவுண்டா போறாங்க.
எருமை அக்கறை நாம இக்கறையா? ஏய் என்ன குளிக்கிறேன் அங்கே நிக்கிறேன், வா வா.
மாப்பிள, இதெல்லாம் ஒத்து வராது. இது ஓடுற தண்ணி இழுத்துட்டு போயிடும். நமக்கு நிக்கிற தண்ணி தான் மாப்பிள லாயக்கு.
போடாங்க இவனே. சரி நீ கரையில இருந்து துணியெல்லாம் பாத்துக்க, நான் குளிச்சுட்டு வரேன்.
ஆமா, கரெக்டு தான். அடாடாடாடாடா, என்ன லொகேஷன். ஆஹா, தண்ணி அடிக்கிற இடமே ஒரு புதுமையா இருக்கு. கிராமம் கிராமம் தான், கிராமத்தானுடைய கற்பனையே ஒரு வித்தியாசம் தான். ஏப்பா ஒரு பால் எவ்வளவுப்பா?
இது பால் இல்ல, குடுவை. சிறுசு பத்து ரூபா, பெருசு இருபத்தஞ்சு ரூபா.
ஓஹோ, ஆஹா, இந்தாப்பா ஒரு பால் கொடுப்பா. எப்பா
எவனோ பைத்தியக்காரன் துண்டை விட்டான். எவனா அவன் துண்டை விட்டு குளிக்கிறதே? ஐயோ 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 ஆழத்துல போதே. ஐயோ ஐயோ ஐயோ, என் மானம் மதந்து போதே. ஐயோ ஆட பாவி, இவனையும் காணோம் துணியும் காணோம். ஐயோ
ஏ தம்பி, இந்த ஜட்டி மெட்ராஸ் பர்மா பஜார்ல பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கினது. போட்டிருந்தனால அஞ்சு ரூபாய் கழிச்சுக்க, ரெண்டு ரூபா கூட கழிச்சுக்கடா, மிச்சம் எட்டு ரூபாய்க்கு சாராயம் கொடு.
இந்த துணிக்கு சாராயம் கொடுத்ததே பெருசு. ஏதோ என் மகன் சீன்ஸ் சீன்ஸ்ன்னு கேட்டதுனால கொடுத்தேன். இனிமே காசு கொடுத்தாதான் சாராயம், இல்லைன்னா இடத்த காலி பண்ணு.
அதெல்லாம் வேணாம்யா. நான் யாரு தெரியுமா? வருங்காலத்துல ஒரு மிகப்பெரிய டைரக்டர். நீ வேணா என்னை வச்சு படம் எடு, இப்ப கதை சொல்றேன். அதுக்கு அட்வான்ஸா ரெண்டு குடுவ கூடியா.
பாவி பையன் இப்படி ஆதாமையா வர மாதிரி அலைய விட்டான். ஐயோ, எல்லாம் பொம்பளைங்க துணியா இருக்கே. நம்ம கற்பை காப்பாத்திக்க இதை விட வழியே இல்லை. ஆண்டவா மன்னிச்சிரு.
டேய், யார் என் பாவாடையை திருடுறது?
சத்தம் போட்டு ஊற கூட்டுறாதுமா, என் மானமே போயிடும்.
யோ, யார் யா நீ? நீயா? மான போகுதுன்னு தெரியுதுல்ல, முதல்ல என் பாவாடையை கொடுத்துரு.
அது முடியாது, உன் பாவாடை தான் இப்ப என் கற்பையே காப்பாத்துது.
இந்த பாச்சால என்கிட்ட வேணாம், மரியாதையா என் பாவாடை என்கிட்ட கொடுத்துரு, இல்லன்னா நானே வந்து எடுத்துக்குவேன்.
ஐயோ வந்துடாதம்மா, உடம்புல ஒட்டு துணி கூட இல்ல, எதனா விபத்தாயிர போகுது. நான் சொல்றது நம்பு.
என்னையா என்னென்னமோ கதை சொல்ற?
கதையா? கதை இல்லம்மா, நிஜம்தான். வேணா சாம்பிள் பாரு, இதுக்கு மேல காட்ட முடியாது.
யோ, நீ மோசமான ஆளியா? முதல்ல என் பாவாடை என்கிட்ட கொடு.
என்னது, நான் மோசமான ஆளா? நான் மோசமான ஆளா என்ன பண்ண தெரியுமா? இப்ப இங்கே அவுக்கணும். அவுக்கிட்டா
யோ வேணாம், கட்டி தொலை போ.
என்னம்மா வேண்டாம் போய் சொல்ற?
இல்லையா, இஷ்டத்தோட தான் சொல்றேன், போயா.
ஆ, அப்படி இருக்கணும். என்னம்மா ஆள் தெரியாம ஆள்கிட்ட வந்து மோதிக்கணும்.
உலகே மாயம், வாழ்வே மாயம், நிலையேது நாம் காணும் சுகம் மாயம். உலகே. டிரைவர், வண்டியை நிப்பாட்டியா? ஸ்டூடியோ போவோமா? அங்கிட்டு திரும்பி ஸ்டூடியோ போவோமா? கேட்கிற சொல்லியா?
டேய்
தங்கச்சி, கமான் கமான்.
நாய குடிச்சிட்டு வந்து சோமாரி என்னடா என்ன நட்டாத்துல விட்டது இல்லாம இங்க கழுதிய டிரைவர் ஆகி பேசுகிறியா?
ஐயோ ஐயோ
இப்படியே கழுதியவா? அது சரி, இது அன்றாயிரு இதுலயே போயிடுற மாதிரியா?
வாடா, நானாச்சும் குடிச்சிருக்கேன், அன்றாயிரம் போட்டிருக்கேன். நீ பாவாடை கட்டிக்க நீ குடிச்சிருக்கியா? எனக்கு இப்ப உண்மை தெரிஞ்சா இப்ப இப்ப போடா.
இப்பவே என்ன நேரா பாரு.